ஹலோ ஹாய் மக்களே, நீங்கள் வந்திருக்கிறது கேம் பிளே. ஸோ நம்ம நீங்கள் எந்த இடம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாய்ஸில் கிடைக்கிறேன்னு ஓகே, வாய்ஸில் போடுறது எனக்கு இப்போ தான் சான்ஸ் கிடைச்சது, தான் வாய்ஸில் போட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு அருமையான பயங்கரமான ஒரு சிஎஸ் ரேங்க் பார்க்க போகிறோம். ரேங்க் ஸ்டார்ட் ஆனோடனே நான் ஏறிட்டேன். ஏறிதோ இந்த சவுத்தாண்டியே நின்றுக்கிட்டேன். அப்புறம் அந்த கட்டையை கவர் எடுத்துக்கிட்டு இங்கே போனால் கோவிந்தா நிற்கிறான். போடு தலையிலேயே வாங்கிட்டாங்க. சரி அப்புறம் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நான் வெளியே போகும்போது மேலேருந்து ட்ராப்பு தலையில் வந்துச்சுன்னா அதனால தான் சுற்றின்னு போவோன்னு இங்கே போனால் இங்கே நின்று இருந்தான். சரி ட்ராப்பை வரான்னு வெயிட் பண்ணியிருந்தேன். அப்புறமா வர்றவன் நல்லாருக்கும் உடம்புல தான் வச்சேன், தலையில் அடிக்க முடியல. ஆனால் அவனுக்கு சோனியா கேரக்டர் ஓப்பன் ஆயிடுச்சு. சரி அவனை அடிக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போனால் வெளியே இருந்து டேமேஜ் வர எவன்டா அவன் வெளியே போனால் இவன் மாச்சுனா டேய் வழி விட்றா. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் இங்கே வந்தான். டேமேஜ் கொஸ்டான். டிமிட்ரியை போட்டே வச்சேன் பாருங்க தலையிலே, சும்மா நாட்டு நாட்டுன்னு வந்தது. அப்படியே அடுத்த மேட்ச் முடிஞ்சிச்சு. உடனே அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த அடுத்த ரவுண்டில் நம்ம என்ன கண்ணி எடுக்க போகிறோம்? இருக்கே எம்பி ஃபைவ். எம்பி ஃபைவை தூக்கணும். தொக்கா தூக்கலாமா நம்ம? சரி எம்பி ஃபைவ் எடுப்போம். அப்கிரேட் பண்ணலாம் டைம் இல்லை, ஏன்னா நம்மளுக்கு க்ளோவால் தான் முக்கியம். ஆனால் அப்கிரேட்லாம் பண்ண முடியாது எம்பி ஃபைவ். ஓகே அப்படியே கொஞ்சம் சீன் காமிப்போம். ஆ பச்சக் பச்சக்கே ஆ பச்சக்கே ஆ பச்சக் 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 ஆ பச்சக் ஆ பச்சக் பச்சக் பச்சக். ஓகே இப்போ நம்ம அப்படியே ஓடுவோம். ஓட ஓட ஒன்றும் புரியலை, ஓட ஓட ஒன்றும் புரியலை. ஏ யாரா வாங்க ஓடுறதே? ஆஹா மாட்டிக்கினானுங்க கைப்புள்ள. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒருத்தர் ஆ சரியான டேமேஜ். ஐயோ ஐயோ டீம்மேட் நாக் ஆகிட்டான். சரி அவனை ரிவ்யூ பண்ண போவோம். கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி தான் போகிறேன். க்ளோவில் வச்சுதான் பாருங்க ஒருத்தன் பக்கத்துலேயே வரான். நான் திவா கேரக்டர் வச்சுன்னுக்கிறேன். ஏ இப்போ வைக்கிறதுக்குள்ளே டீம்மேட்டு முடிச்சிட்டாங்க. So sad. சரி அப்படியே நம்ம பார்த்தோன்னா இவர் இங்கேருந்து அப்படியே அங்கே போயிட்டார். சரி நம்ம மேலே போவோன்னு ஸ்ட்ரெயிட்டாக போனால் தலையிலே வச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரொம்ப அசிங்கம். ஓகே இப்போ நம்ம மேலே போவோம்னு ஜன்னல் வழியாக குதிச்சு அப்படியே மேலே போயினே இருந்தேன். படிக்கிட்டாண்டே எவனுமே இல்லை. சரி சைடில் திரும்பணும் திரும்பினா ஹூ காங் இன்னொருத்தவனை தலையிலே வச்சேன். இன்னொருத்தவனுக்கு பாடி ஷாட்டு கொடுத்து அவனை டேமேஜ் வச்சுட்டேன். ரெண்டு கிலோ நமக்கு தான். நம்ம கூட அந்த டீம்மேட்டு நாகாகி கிடக்குறான். சரி சுற்றி அவனா இருக்கான்னு பார்த்தா அதுக்குள்ளே நம்ம டீம்மேட்டுங்களே அவனுங்களை முடிச்சிட்டானுங்க. அந்த ரவுண்டு முடிஞ்சுது. ரெண்டாவது ரவுண்டு கையில் இருந்த அந்த இதுவே வேறு கீழே போட்டுட்டோம். அது நம்மளுக்கு தேவையில்லை. ஓடும் போது எனிமையாக காமிச்சு விட்டுட்டோம். ஆஹா நமக்கு கேப் டவுனே செட் ஆகாது. கேப் டவுன் மேப்லேயே வந்துக்குது. சரி கேப் டவுனில் தான் நம்மளால் சாதனை பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். எதுவுமே ரிக்வஸ்ட் கேட்க முடியல. நம்ம வேறு மேக் டென் எடுத்துக்கிறோம். மேக் டென்னை வச்சு என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம்.
ஓடுறா ஓடுறா, உன்னால் முடியும் முன்னால் முடிக்கும் தோலா. மேக்டென்னே வெடித்து அடித்துரு. ஐயோ அம்மா, டேமேஜ் கொடுத்துட்டானுங்க. நல்ல வேலை அவனுங்களுக்கும் டேமேஜ் கொடுத்துட்டேன். என்னத்துக்கு அவன் மெடிக்கிட் சுற்றுறானோ என்ன பண்ணுறானோ. நாம் வீட்டை எகிரி குதிச்சு கவர் எடுத்து அப்படியே இந்த வீடு வழியாக போவோன்னு பார்த்தா நம்ம டீம்மேட்டு எவனையும் அடிச்சுக்கிட்டு இருப்பானான். ஆஹா, நம்மளுக்கு ஓசியில் கிடச்சிடுச்சுன்னு ஏறுனா அழுத்தி பிடிக்கிறதுக்குள்ளே நடுவில் வந்து ஓசிக்கில் ஆத்துறானுங்க. சேடிஸ்ட். சரி, இந்த பக்கமாக ஒரு எனிமி வரான்னு அந்த எனிமியை கூட போனாங்க. சோலோவாக நின்று ரெண்டு பேரை அவன் அவனை தான் அடிக்க குறி வச்சான். அது தேவையில்லாமல் நான் முன்னாடி போயிட்டேன், கரெக்டாக தலையிலேயே வாங்கிட்டேன். டிமிட்ரியை போட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம டீம்மேட்னா கிழிக்கிறான்னு பார்க்கலாம். கமான் கைப்புள்ள. நம்ம டீம்மேட் இன்னொருத்தவனை அடிக்க இவன் போகும்போது இவன் பின்னாடி போய் வச்சிட்டானுங்க. என்னடா இருமன்னு கேட்டிங்களா? ரெண்டு நாளாக ஒரே கோல்டுங்க, சளியாக இருக்குது. சரி, அப்படியே இதுக்கு நம்மளோட பர்சனல் கதையை பேசுறது. அப்படியே அடுத்த ரவுண்டுக்கு வந்துட்டோம். ஓஹோ, அப்சர்வேட்டரியா? அப்சர்வேட்டரி நம் நம்ம அப்சர்வேட்டரியில் நாம் தான் கிங்கு. ஓகேங்க, காலாண்டருக்கு ஏத்தாச்சு. ஓகே, அப்படியே சோ கொஞ்ச நேரம் ஷோ காமிக்கணும் டைம் முடிகிற வரைக்கும். அதுதான் பச்சக் பச்சக்கே பச்சக் பச்சக் பச்சக்கே என்னடா. ஓகே, நம்ம டிமிட்ரி இப்போ தான் லோட் ஆகிட்டு இருக்கு. ஒரே நேராக பார்க்க போட போகிறோம். ஏன்னா நம்ம எப்பவுமே இந்த கதுவாண்டை குதிச்சு அந்த வீட்டாண்ட போய் தான் க அந்த சின்னதாக ஒரு இடம் இருக்குல்ல, அது இங்கே தான் கவர் எடுப்போம். ஆனால் மேலேருந்து நம்ம எனிமி இங்கேருந்து அழகாக அடிக்கலாம். ஆனால் நாம் இங்கே கவர் எதுனா அவனால் அடிக்க முடியாது. சரி, நம்மளுக்கு உயிரே போனாலும் இப்போதைக்கு நம்மளுக்கு முக்கியம் ட்ராப் தான். அதை முதல்ல தூக்குவோம். ஆஹா, ட்ராப் இல்லை, க்ரோஸாலாம் கிடச்சிக்கிச்சு. ஓகே, க்ரோஜாவை அப்படியே கையில் எடுத்தாச்சு. அப்படியே போனால் ஐயோயோ சரியான டேமேஜ் கொடுத்துட்டானுங்க. ஐயோயோ, இங்கே பார்க்க பாருங்க, நான் சுற்றிக்கின்னு மேலே போகிறான் மேலே போகிறேன் மேலே இருக்கிறானுங்க. பார்த்தா டப்புன்னு காணும், டப்புன்னு கீழே அடிக்கிறேன் அடிக்கிறேன், புல்லட் ரீகாயில் ஆகுது. சரி, இந்த பக்கமாக வந்து அடிச்சிட்டா அச்சு நான் கஷ்டம். சின்னத்தொன்னுக்கிறான் அடி ஒன்று பார்த்தா அவனை காணாமல் போயிட்டான். சரி, மேலே இருக்கிறவனை பார்த்தா அந்த வேலையே என்னை சொருகுறாங்க, பின்னாடி தான் இருக்கிறான். சரி, டிமிட்ரியை போட்டு பார்த்தா நம்மளை அடிச்சிட்டானுங்க. சரி, இந்த குழப்பத்தில் நம்மளை கண்டுக்கல. நான் ரிவ்யூ வேணும்னு பார்த்தா எனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி நான் என் டீம்மேட் வேணும் வேணும். அங்கே பாருங்கள், வெறும் இருபதே ஹெச்பி தான். ஒருத்தன் நான் கஷ்டனா, இப்போ இன்னொருத்தன் ஒருத்தன் வருவான் பாருங்க, அவனையும் நான் கச்சிடுவேன் நான் கச்சிடுவேன் பாருங்க. கடைசியில் நம்மள ஒருத்தன் டபுள் பேரில் அடிச்சிட்டான். ஜீரோவுக்கு மூணுன்னு முடிக்கலான்னு நினச்சேன், ஒன்று அடிச்சிட்டான். காண்டாயிடுச்சு. ஆஹா, இதுக்கு மேலே விட்டா முடிச்சிடுவான், இதுக்கு மேலே நம்ம விடக்கூடாதுன்னு எம் அதே எம் ஃபைவ் எம்பி ஃபைவை கையில் எடுத்து, பேர் கூட வாயில் வரலங்க, அர்ஜென்ட்டாக அவசரத்தை போகும்போது டெசர்ட்டை கையில் எடுத்து எம் ஃபைவை ஒரு அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இதை பாருங்க, இந்த இடத்துல ஷோவை காமிச்சிட்டு ஏறுறான் பாருங்க. இதுக்கு ஒரு பீஜம் போட நல்லாயிருக்கும். பீஜம் நானே வாயில் போடுறேன், நல்லா கேளுங்க. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதுக்கு நல்ல காலம். அசிங்கமாக திட்டாதீங்க. சரி, ஏறுவோம். ஆஹா, அங்கே எனிமி இருக்கான். ஸ்னைப்பரில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஓகே, அடிச்சாயா?
ஐயோ ஆகிட்டேன். டே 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 வாங்கடா, டே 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 ரிவ்யூ பண்ணுங்கடா. டே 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 டீம்மேட்ஸ், டே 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 லைஃப் ஏதோ ஒரு சக்தி வச்சதுனால லைஃப் டப்பு டப்புன்னு குறையுது. இந்த மேட்சும் நாம் இல்லை, நம்மளுக்கு விளாண்ட டீம் அடிக்கிற மாதிரிலாம். ஐயோ எல்லாம் நகராங்க. ஒரு அக்கா தான் இருக்கான். இந்த ஒரு அக்காவால் எல்லாரும் பண்ண முடியுமா? அக்கா சீக்கிரம்க்கா கில்ல திருங்கக்கா. அப்பா ஆஹா அக்கா மாறுற வித்தக்காரங்களாக இருக்காங்க போல். சரி அக்கா சுற்றின்னு போகிறாங்க. அக்கா என்ன தான் பண்ணுறாங்கன்னு பொறுமையாக நின்று தான் பார்ப்போமே. அக்கா ஒழுங்கா அடிச்சு குத்துருங்க அக்கா. மேட்சை மேட்சே உங்கள் கையில் தான்க்கா இருக்குது. தம்பி கவலைப்படாதப்பா, அக்கா பார்த்துக்கிறேன். என்ன பொம்பளையும் கொம் பொம்பளை குரலும் ஆம்பளை குரலும் சேர்ந்து கலந்த மாதிரி இருக்குது. அது ரெண்டு நாளாக கோல்டுப்பா. ஓ உங்களுக்கு அப்படி தானாக்கா? கம்முனே இருப்பா, அடிக்க விடுப்பா. எப்படி தலையிலே வச்சுடா. அக்கா நீங்கள் ஆம்பளை தானே? தம்பி நான் தூய பொண்ணுப்பா. சரி அங்கே ரிவ்யூ பண்ண வரான், முதல்ல போங்க. தம்பி க்ளோவால் அடிக்கிறான் பாருப்பா. டிங் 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 டிங். அக்கா அக்கா நிஞ்சா ஹட்டோரி ஓவராக பார்ப்பீங்களாக்கா? ஆமாம்ப்பா. இப்போ இன்னொரு க்ளோவால் ஓடுறான் பாருங்கக்கா. விட மாட்டேன்ப்பா. பச்சக் பச்சக் பச்சக். சிக்கலப்பா. அட என்னக்கா நீங்கள்? சரி என் பாக்ஸில் லூட் இருக்கும், அதை அப்படியே ஏற்றுக்கோங்க. சரிப்பா தம்பி. ஓகே இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போங்க. சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆகுது, வந்துட்டா பாருங்க. அக்கா என்னங்கக்கா நீங்களும் என் குளோவால் வச்சுக்கிறீங்க? ஆமாம் தம்பி. எங்கக்கா அங்கே போகிறீங்க? கதவு தாண்டா உன்னால் போக முடியாது. அதே கதவு நல்லா இருக்கா, கைலாங்கல்ல போகலான்னு பார்க்க வந்தேன். சரி சரி சமாளிக்காதீங்க சமாளிக்காதீங்க, கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்க என்ன பண்ண போகிறீங்க? மட்டும் இருப்பா, தலையிலேயே நங்க நங்கன்னு வைக்கலாம். அக்கா வந்து உங்கள் தலையில் நங்க நங்கன்னு வச்சிட போகிறான், கொஞ்சம் கவராக எடுத்து நில்லுங்க, பார்த்துக்கலாம்ப்பா. சரி சரி உட்காந்து போட்டு வந்து ஏஞ்சிட்டா பாருங்க. இருப்பா அவன் தலையிலே டக்கு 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 டக்கு. அக்கா அக்கா சீக்கிரம் அடிங்கக்கா, அவனுக்கு டேமேஜ் செம்மையாக போயிடுச்சு. இப்போ பாரு ஆண்டி. ஆஹா வெற்றி வெற்றி. இந்த வீடியோ போச்சுட்டா தம்பிக்காக.